இப்பொழுதெல்லாம் எல்லா வீடுகளிலும் விடியும் பொழுதே சண்டையோடு தான் விடுகிறது. இரவு தூங்க செல்லும் போதும் சண்டையோடு தான் தூங்க செல்கிறோம். இப்படிப்பட்ட குடும்பங்கள் எல்லாம் நிம்மதியாக வாழ்ந்ததாக சரித்திரமே இருக்காது. கணவன் மனைவிக்குள் சண்டை, அப்பா மகன், அம்மா மகன், அப்பா மகள், உடன் பிறந்தவர்கள் என சண்டை என்று வீடு எப்பொழுதும் கலவரமாகவே தான் இருக்கும். அதாவது ஒரு பொழுதுபோக்குக்காக சின்ன சின்ன சண்டை போட்டுக்கொண்டு பிறகு ஒன்று சேர்வதில் தவறில்லை. ஆனால் கடும் வன்மத்தோடு சண்டை போடுவது மிகவும் தவறு. அப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உங்களுடைய வீட்டில் இருந்தால் இந்த வழிபாடு உங்களுக்குத்தான். வீட்டில் இருக்கும் குடும்ப தலைவி மனதார குல தெய்வத்தை வேண்டி இந்த விளக்கை வீட்டில் ஏற்றினால் நிச்சயம் குடும்ப சண்டைகள் தீரும் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் இல்லை, எப்பொழுதும் சண்டை வருகிறது என்னும் போது இந்த பரிகாரத்தை உடனே செய்யுங்கள். வெள்ளிக்கிழமையில் வீட்டு வாசலை கூட்டி கோலம் போட்டு விட வேண்டும். உங்கள் நிலை வாசலில் மஞ்சள் தூள் கொண்டு ஒரு சதுரம் வரைந்து கொள்ளுங்கள். அந்த சதுர வடிவத்திற்கு நடுவே கொஞ்சம் வேப்பிலை இலைகளை உருவி போட்டு அந்த வேப்ப இலையின் மேல் ஒரு மண் அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி மஞ்சள் திரி போட்டு குல தெய்வத்தை நினைத்து இந்த விளக்கை ஏற்றி வையுங்கள். நில வாசல் படி அருகே இந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு குல தெய்வத்தை மனதார நினைத்து கொள்ளுங்கள். எங்களுடைய வீட்டில் வரும் சண்டை சச்சரவுகள் குறைய வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிக்கு இந்த விளக்கை ஏற்றி வைத்தால் உங்கள் வேண்டுதல் நிச்சயம் பலிக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் குறையும். கணவன் மனைவிக்குள் இருக்கும் சண்டைகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். நீங்கள் இந்த முறையை ஐந்து வெள்ளிக்கிழமை இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். நிச்சயமாக குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் தெரியும். அதே போல உங்களுடைய வீட்டில் கணவன் மனைவி ஒன்றாக இருக்கக்கூடிய சுவாமியின் திருவுருவ படங்களை வைக்கலாம். சிவனும் பார்வதியும் போல நாங்கள் வாழ வேண்டும் என்று தினமும் மனதில் நினைக்க வேண்டும். ராமர் சீதையைப் போல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து காதலோடு வாழ வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக உங்க உறவினர்களோ அல்லது அக்கம் பக்கம் உள்ளவர்களோ கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழக்கூடிய தம்பதிகளோடு உங்களுடைய நட்பை வளர்த்து கொள்ளுங்கள். அவர்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பதை பார்க்கும் பொழுது நம்முடைய மனதிலும் அதே போல மனப்பான்மை தோன்றும். நம்முடைய மனைவிக்கு நாம் விட்டு தர வேண்டும், நம்முடைய கணவருக்கு நாம் விட்டு தர வேண்டும் என்ற எண்ணம் உங்களுடைய மனதில் ஆழ பதிந்து விட்டாலே போதும், உங்களுடைய குடும்பத்தில் விரிசல் விழாது. மனைவி இறப்பது போல கனவு கண்டால் இன்று வரை அவர்கள் வாழ்க்கையில் அனுபவித்து வந்த துன்பங்கள் அனைத்தும் நீங்கும், ஆயுள் விருத்தி உண்டாகும். கணவன் இறந்தது போல மனைவி கனவு கண்டால் கணவரின் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், ஆயுள் விருத்தி உண்டாகும்.